எல்லோருக்கும் வணக்கம் சொந்தங்களே. இட்லிக்கு பாசிப்பருப்பு சாம்பார் சட்னி, தக்காளி சட்னி எப்படி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். தக்காளி சட்னி பண்ணுறதுக்கு ஒரு வெங்காயம், 2 தக்காளி, 5 பல்லு பூண்டு, 3 பச்சை மிளகாய், கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம். கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு உளுந்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். நீங்களும் சேர்த்து பாருங்கள், கண்டிப்பாக சுவை வித்தியாசமாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். உளுந்தம்பருப்பு, அதுக்கப்புறம் பூண்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, லைட்டாக உப்பு போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். இது வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து முழுமையாக வேகணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வெந்தாலே போதும். அது லைட்டாக வெந்தால் தான் டேஸ்ட்டு வந்துட்டு நல்லாயிருக்கும். ரொம்ப வெந்துருச்சுன்னா வந்துட்டு நல்லா இருக்காது. லைட்டாக வெந்தால் போதும். தோல் மட்டும் வேகிற அளவுக்கு மட்டும் வதக்கி எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ பாருங்கள், நான் எப்படி எடுத்துக்கிறேனோ அந்த அளவுக்கு மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இது எங்கள் ஸ்டைலில் பண்ணுற தக்காளி சட்னி உண்மையாகவே டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சரியா? பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு வெந்தால் மட்டும் போதும். இதை ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதுக்கு தாளிப்பு கொடுக்க எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு தாளித்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான், தாளிச்சிட்டோம். அவ்வளோதான், தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பாசிப்பருப்பில் நாங்கள் சாம்பார் பண்ண போகிறோம். சின்ன பவுலில் பாசிப்பருப்பு எடுத்து நல்லா கழுவி 3 திருப்பி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் குக்கரில் வச்சு நான் வந்துட்டு என்கிட்ட உருளைக்கிழங்கு இருந்ததுனால உருளைக்கிழங்கு ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட எந்த காய்கறி இருக்கோ அதை ஆட் பண்ணிவிட்டு 3 விசில் வச்சு எடுத்துக்கலாம். தாளிக்க எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு நான் கறிவடகம் சேர்த்துருக்கேன். இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. வெங்காயம், பச்சை மிளகா, அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டு அது லைட்டாக பூண்டு நசுக்கி போட்டிருக்கேன். போட்டுட்டு அதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நான் வந்து இப்போ மிளகாத்தூள் 1 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இப்போ ஆட் பண்ணுறதுனாலும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை தக்காளி சேர்த்ததுக்கப்புறமும் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வேறு எந்த தூளும் ஆட் பண்ணவே இல்லை. மல்லித்தூளோ சாம்பார் பவுடரோ வேறு எதுவுமே ஆட் பண்ணவே இல்லை. ஒன்லி ஃபார் மிளகாத்தூள் மட்டும்தான். உண்மையாகவே இது டேஸ்ட்டு வந்து வித்தியாசமாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். குழந்தைங்க விரும்பியும் சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தக்காளி போட்டுட்டு லைட்டாக உப்பு போட்டு தக்காளி வதங்குற அளவுக்கு நான் மூடி வச்சுருக்கேன். அவ்வளோதான், வெந்துருச்சு. இப்போ நம்ம குக்கரில் வச்சதை இதில் எடுத்து கொட்டிக்கலாம். இதை ஒரு 5 நிமிஷம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு மட்டும் போட்டுக்கலாம். அவ்வளோதான், 5 நிமிஷம் அதுக்குள்ளே ரெடி ஆயிரும். ஏன்னா பாசிப்பருப்பு நம்ம குக்கரில் வேக வச்சு தான் எடுத்துருக்கோம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. நம்ம இட்லிக்கு பாசிப்பருப்பு சாம்பார், அப்புறம் தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இங்கே பார்த்தோன்னா நம்மளுக்கு ஃபேவரேட்டான இட்லி பவுடர் ரெடி ஆயிடுச்சு. இட்லி பவுடர் வீட்டிலே பண்ணது இட்லி பொடி. அதில் லைட்டாக நல்லெண்ணெய் ஊற்றிருக்கோம். உண்மையாகவே சூப்பராக இருக்கும். வேணும்னா சொல்லுங்கள், நெக்ஸ்ட் டைம் இதோட வீடியோ போடுறேன். அவ்வளோதாங்க, சுவையான பாசிப்பருப்பு சாம்பார் தக்காளி சட்னி ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். Bye bye friends.